தூய சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் பகைவரிடமிருந்து எங்களை மீட்டரலும் எங்கள் இறைவா தந்தை மகன் தூய ஆவையாரின் பெயராலே ஆமேன் நிலையான ஆண்டவருடைய தூதர் மரியாவுக்கு தூதுரைத்தார் அருள்மிகு பெற்ற அன்னையே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் பேறு பெற்றவர் நீரை உம்முடைய திருவயிற்றின் கண்ணிய ஆகிய பெற்றவரே இதோ ஆண்டவருடைய அடிமை அருள்மிக பெற்ற அன்னையே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் பேரு பெற்ற நீரே உம்முடி திருவயிற்றின் கண்ணியாகி இயேசுவம் பேரு பெற்றவரே மனிதரானார் அருள்மிகு பெற்ற அன்னையே வாழ்கு ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் பேரு பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கணியாகியே சிவம் பேரு பெற்றவரே கிறிஸ்துவின் வாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதி பெறும்படியாக திருமகன் மனிதனானதை ஓம் முடிவான தூதர் வழியாக அறிந்திருக்கின்றோம் அவருடைய பாடுகளினாலும் நாங்கள் உயிர்ப்பின் மகிமை பெற உமது உமை மன்றாடுகின்றோம் ஆமே தந்தைக்கும் மகனுக்கும் தூயாவிக்கும் ஆட்சி உண்டாவதாக தந்தைக்கும் மகனுக்கும் தூயாவிக்கும் மாட்சி உண்டாவதாக இருந்தது போலாயி பழதோமே பழதாம் வேண்டும் தந்தைக்கும் மகனுக்கும் தூயாவிக்கும் மாற்றி உண்டாவதாக இருந்தது போலாயி பழதோமே பழதாம் வேண்டும் இருப்பதாக ஆவேன் காலை அர்ப்பணம் ஓ என்பம் உலகில் ஓயாமல் நிறைவேறும் திருப்பளியோடு ஒன்றித்து மரியில்லா இதய தென் வழியாகவும் உமது திரு இறுதியத்தின் கருத்துகளுக்காகவும் என் பாவங்களுக்கு பரிகாரமாகவும் ஒப்பு கொடுக்கின்றேன் சிறப்பாக பொது கருத்துக்களுக்காகவும் உமக்கு ஒப்பு கொடுக்கிறேன் காலை மன்றாட்டு எல்லாம் வல்ல இறைவா அனைத்திற்கும் முதலும் ஒளிவமான ஆண்டவரை உம்மை ஆராதிக்கின்றோம் என்னை உண்டாக்கி கிறிஸ்துவராக்கி ஒவ்வொரே மகனின் ரத்தத்தால் என்னை மீட்டதோடு இந்த இரவு நேரத்தில் என்னை காப்பாற்றிய உமது கருணைக்காக என் முழு உமக்கு நன்றி கூறுகிறேன் இன்று பாவத்தில் விழாமல் என்னை காப்பாற்றி எல்லா தீமைகளிலிருந்தும் வேண்டும் அன்னை மரியா என் அன்பு தாயே இறைவனின் புனிதர்களே எனக்கு இறைவனிடம் மீட்பையும் அருள் கொடைகளையும் பெற்ற தாருங்கள் உங்கள் மன்றாட்டின் பலனால் உங்கள் அனைவரோடு நான் முடிவில்லா கடவுளின் புகழ் பாடி மகிழ்ந்திருக்கும் பேர் எனக்கு கிடைப்பதாக ஆமேன் நம்பிக்கை மன்றாட்டு என் இறைவா ஓமது திரு அவை நம்பி போதிக்கிற எல்லாம் நீரே அறிவித்திருப்பதால் அவற்றை நான் உறுதியாக நம்புகிறேன் ஆமேன் எதிர்நோக்கு மன்றாட்டு நிறைவா நீ தந்துள்ள வாக்குறுதிகளை நான் ஏற்றுக்கொள்கிறேன் எங்கள் ஆண்டவர் இயேசுவின் ரத்தத்தால் ஏன் கோவங்களை எனக்கு உமது அருளையும் இனத வாழ்வையும் அனுப்பி என உறுதியாக எதிர்நோக்கி இருக்கிறேன் ஆமே அன்பு பன்றாட்டுல அன்புக்கு உரியவர் என்பதால் அனைத்திற்கும் மேலாக ஓமை நாள் முழு மனதோடு அன்பு செய்கிறேன் மேலும் என்னை நான் அன்பு செய்வது போல பிறரையும் அன்பு செய்கிறேன் ஆமை காலை சுபங்கள்

உமது அருளால் அரவணைப்பால் சோர்ந்து கிடக்கும் உடலும் உள்ளமும் மனமும் உயிர் பெற்று எழட்டும் பசில் இருப்போரையும் தியாகமாயிருப்போரையும் நோயுற்றோரையும் கனிவோடு கண்ணோக்கும் இந்த காலை பொழுதில் உமக்கு காணிக்கையாக கொடுக்க எங்களிடம் இருப்பதெல்லாம் எங்களது நம்பிக்கை மட்டுமே எந்த நேரத்தில் எங்களுடைய கடந்த கால பாவங்களை பாராமல் எங்களுடைய ஆழமான அசையாத விசுவாசத்தையும் நம்பிக்கை மட்டுமே கண்ணோக்கி எங்களை ஆசிர்வதி தரலாம் நீர் என்று ஒளியாக நின்று எங்களை இருளிலிருந்து காப்பாற்றும்

முழந்தால் படியிடுவோம் நம்முடைய குடும்பத்தை இயேசுவன் திரு இறுதிய பாதத்தில் அர்ப்பணித்து இந்த மாதத்தின் முதல் ஞாயிற்றுக்கிழமையில் இறைவன் நிறைவாய் ஆசிரியை தந்திர வேண்டும் என்று உருக்கமாய் சிவிப்போமாக திரு இறுதியமை எங்கள் குடும்பங்களை அர்பணிக்கின்றிர்வதியும்சனத்தை உணர்ந்து வாழ பலம் தாழ பலவீனங்களுக்கு பலத்தையும் உடையவர்கள் பிறருக்கு உதவி செய்யும் நல்ல மனதையும் தந்தோம் விதவைகளுக்கும் அநாதை பிள்ளைகளுக்கும் நாங்கள் உதவியாய் இருக்க செய்தோம் சிறையில் தனிமையில் நோயில் துன்பத்தில் இருக்கின்றவர்களை ஆசீர்வதியும் உலகில் உள்ள ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் விசுவாசத்தையும் தெய்வ பயத்தையும் நல்ல ஒழுக்கத்தையும் பணிவையும் அறிவையும் தந்தரணம் மரண தருவாயில் ஆன்மாக்களை விண்ணகத்தில் சேர்த்திரலும் எங்கள் அனைவருக்கும் அடைக்கலமாகவும் தஞ்சமாகவும் சாகும் தருவாயில் உதவியாகவும் இருந்திருளும் ஆமேன் தாந்து பலிந்து ஆராதிப்போம் பலையே நியம முரைகள் அலைத்தும் இன்னி மரைந்து முடிவு பிருக உதியே நியம முரைகள் Nam-dikai-in-udhavi-piru-gha

அப்பமளிமாகறை வியப்புக்குரிய தேவி சாதனத்திலே உம்முடைய திருப்பாட நிபுங்களுக்கு விட்டு சென்றீரே உமது திருவிடல் திரு ஆகியவற்றின் மறைபொருளை வணங்குகின்ற உங்களுடைய அன்பு பிள்ளைகளாக எங்கள் ஒவ்வொருவரையும் உமது மீட்பின் மறைபொருளை உயித்து வணங்க தேவையானவர்களை பொழிந்தல் வீராக தந்தையாக இறைவனோடு தூயாவின் ஒன்று பெல் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற வழியா உம்மை மன்றாடுகின்றோ ஆமீன் அதிகாலை வேளைகளே ஆண்டவருடைய தெய்வீக பிரசனத்தில் நம்முடைய இரண்டு கரங்களையும் தெய்வமே நீரே என்னை பற்றி கொள்ளும் ஆண்டவரை நீரே என்னை வழிநடத்தும் தேவனை என்று நம்முடைய கரங்கள் உயர்த்தப்பட நாம் ஆண்டவரை ஆராதிப்போமாகு என்சீர்வதே

தேவரு திரு தேவ தேவன் போற்றி அவ தம் திருநாமம் போற்றி அவன் மகன் கேசு கிறிஸ்து போற்றி அவ தம் திரு